Anamika தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவ ரூம்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. டக்குன்னு எழுந்திருச்சு பாக்கும்போது வர்ஷா அங்க நின்னுக்கிட்டு இருந்தா. கருப்பான வர்ஷாவ பார்த்த உடனேயே அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த குழந்தைய இழுத்து ஒரு அற அரைஞ்சா Anamika. உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், என் ரூமுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லி. உனக்கு அண்ணனுக்கு அக்காவுக்கு ஒரே ரூம் இருக்குல்ல, அங்க போகாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உன் கருத்த முகத்தை வச்சுக்கிட்டு காலங்காத்தாலே என்ன எழுப்ப வந்துட்டியா? ச்சீ, எத்தனை தடவை சொல்றதோ என்னவோ. காலங்காத்தாலே உன் முகத்தை பாத்துட்டேன்னா இன்னைக்கு நாளெல்லாம் விளங்கிடும் போ. என்னம்மா இது, அக்காவும் அண்ணாவும் கூட என் மேல கோவப்பட்டுட்டு இருக்காங்க, அதனாலதான் உங்ககிட்ட வந்தேன். நீ செய்யற குறும்புக்கு உன் மேல கோவப்படாம இருப்பாங்களா சொல்லு? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருக்க. கொஞ்ச நேரம் உங்க பக்கத்துல படுத்துக்கலான்னு வந்தேன். உங்க கூட இருந்தா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க தான் என்னோட அம்மா. ஐஸ் வச்சது போதும், கிளம்பு, உன் ரூமுக்கு போ. நான் கொஞ்ச நேரம் தூங்கணும். Anamika அப்படி சொன்னதும் வருத்தப்பட்டுக்கிட்டே வர்ஷா அவளோட ரூமுக்கு வந்தா. அங்க வந்து பாக்கும்போது அண்ணன் வெங்கட், அக்கா சாந்தி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வர்ஷாவை பார்த்ததும், ஐயையோ பேய் வந்துருச்சு, ஏ சாந்தி ஒளிஞ்சுக்கோ, போய் ஒளிஞ்சுக்கோ.
டே அண்ணா, இவ நம்மள போட்டு கொடுக்கறதுக்கு அம்மா கிட்ட போயிருக்கா. அம்மா கிட்ட போயும் எந்த பயனும் இருக்காது. இவ மூஞ்ச பார்த்து அம்மா ரெண்டு அடி வச்சு அனுப்பியிருப்பாங்க. அம்மா என்ன ஒன்னும் அடிக்கல, அன்பா பேசுனாங்க. அம்மா என்கிட்ட எப்பவும் நல்லா தான் பேசுறாங்க. அண்ணா, அக்கா, அந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு அழுகையா வருது. அப்படின்னா அழுவு, அழுதுகிட்டே நீ அம்மா கிட்ட போனாலும் அம்மா எங்களை ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
சாந்தி, இவகிட்ட இப்படியே பேசிட்டே நிக்க போறியா? டைம் ஆயிட்டே இருக்கு, ஸ்கூலுக்கு போகணும். அம்மா வந்தாங்கன்னா அடிப்பாங்க.
ஆ, இதோ இப்பவே ரெடி ஆகுறேன், பாத்துட்டே இருக்கியா? ஏய் இங்க பாரு வர்ஷா, நாங்க ரெண்டு பேரும் தயாரானதுக்கு அப்புறம் தான் நீ தயாராகணும், அதுக்கு முன்னாடி வரக்கூடாது
அப்படின்னு சாந்தி சொன்னதுனால வர்ஷா எதுவுமே பேசாம அமைதியா பெட்ல போய் உட்காந்துக்கிட்டு இருந்தா. அந்த பக்கம் வெங்கட் ரொம்ப பொறுமையா ரெடி ஆயிட்டு இருந்தான். சாந்தி வேக வேகமா தயாரானா. அதுக்குள்ள அங்க Anamika வந்தா. ஸ்கூலுக்கு போக ரெடியா இருந்த சாந்தி வெங்கட்ட பார்த்து சந்தோஷப்பட்டா. அவங்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த வர்ஷாவை பார்த்து மறுபடியும் கோபப்பட்டா. என்னடி வர்ஷா இது, நீ ஸ்கூலுக்கு ரெடி ஆகலையா? ஸ்கூலுக்கு போற எண்ணம் இல்லையா? நான் சொல்ற வரைக்கும் இப்படியே தான் உட்கார்ந்துகிட்டு இருப்பியா? அண்ணனும் அக்காவும் ரெடியாகி எவ்ளோ அழகா நின்னுக்கிட்டு இருக்காங்க, இப்படி திருஷ்டி பொம்மை மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க.
அது அம்மா, அக்கா தான். நான் கூட சொன்னம்மா ஏந்திரிச்சு கிளம்புடின்னு, ஆனா அவ தான் உட்காந்துட்டே இருந்தா. வர வர அவளுக்கு பயமே இல்லம்மா.
தன்னோட அக்கா அப்படி பொய் சொன்னத வர்ஷாவால தாங்கிக்கவே முடியல. அம்மா கிட்டயும் எதுவுமே பேச முடியாம அப்படியே மௌனமாயிட்டா. எதுவுமே பேசாம அப்படியே இருந்த வர்ஷாவ பார்த்து Anamika வுக்கு கோபம் வந்துச்சு. கோபம் தாங்க முடியாம குச்சி எடுத்துட்டு வந்து அவள அடிச்சா. வலி தாங்க முடியாம வர்ஷா கத்துனா. அத பார்த்து வெங்கட்டும் சாந்தியும் சிரிச்சாங்க. அழுதுகிட்டே வர்ஷாவும் ஸ்கூலுக்கு போனா. மூணு பேரும் ஒன்னாவே கிளம்புனாங்க. அந்த நேரத்துல,
ஏய், கொஞ்சம் தள்ளி நடந்து வரியானே? அண்ணா, இவ இந்த மாதிரி நம்ம கூட நடந்து வந்தா எல்லாரும் சேர்ந்து இவள பார்த்து சிரிக்கிறேன்னு நம்மள கூட பார்த்து சிரிச்சுட்டு இருப்பாங்க. இந்த உலகத்திலேயே இவ தான் ரொம்ப கருப்பா இருக்காப்பா.
ஆமா சாந்தி, அங்க பாரேன், அவங்க கூட நம்மள பார்த்து சிரிக்கிறாங்க.
இது எல்லாமே இவளால தான் அண்ணா. என்ன ஏன் இப்படி சொல்றீங்க? நானும் சின்ன பாப்பா தானே, உங்க கூட தானே பிறந்தேன். நீ ஏன் தான் எங்க கூட பிறந்தியோ? நீ வேற வீட்ல பிறந்திருக்கலாம். எங்களுக்கு உன் கலர் பிடிக்கல போ. அக்கா, எனக்கு அழுக வருது, நான் அழுவேன். இது வீடு நினைச்சியா? ஸ்கூலு. இங்க அழுதேனா எல்லாரும் உன்னை திட்டுவாங்க.
சாந்தி சொன்னதை கேட்டு வர்ஷா அமைதியா அவளோட கிளாஸ்க்கு போனா. அவளோட கிளாஸ் டீச்சர் எல்லாரையும் சிரிச்ச முகத்தோட வரவேற்றாங்க. வர்ஷா மட்டும் அழுதுட்டே உட்கார்ந்திருந்தா. காலங்காத்தாலேயே என்ன அழுமூஞ்சோட உட்கார்ந்திருக்க? ஸ்கூலுக்கு வர்ற உனக்கு பிடிக்கலையா? இல்ல படிக்கவே உனக்கு பிடிக்கலையா? நீ கிளாஸ்லயே நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, உன் பிரச்சனை என்னன்னு தான் சொல்லேன்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல டீச்சர்.
அப்படின்னா நான் சொல்லித்தர பாடத்தை கேளுங்க. இங்க பாருங்க பசங்களா, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். நம்ம ஸ்கூல்ல வழக்கம் போல இந்த தடவையும் இண்டிபெண்டன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றாங்க. நம்ம கிளாஸ் பசங்க ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல கலந்துக்க போறாங்க. அழகா எல்லாரும் நல்ல துணி போட்டுட்டு ரெடியாகி வாங்க அப்படின்னு டீச்சர் சொன்னதும் அதே கிளாஸ்ல உட்கார்ந்திருந்த இன்னொரு மாணவன் வர்ஷாவை பார்த்து கிண்டலா சொன்னான். எல்லாரும் அழகாதான் இருப்பாங்க, ஆனா இந்த வர்ஷா மட்டும் அசிங்கமா இருப்பா. டேய் கோபால், அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல. கோபால் அப்படி சொன்னதும் வர்ஷாவை பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து வர்ஷா தலை குனிஞ்சு உட்கார்ந்திருந்தா. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில வீட்ல வெங்கட்டும் சாந்தியும் ஸ்கூலுக்கு ரொம்ப ஜாலியா கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஏய் சாந்தி, இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் கிடைக்க போகுது.
அண்ணா, எனக்கு கூட பிரைஸ் கிடைக்கும். எனக்கு கூட கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஏமாற்றம் கிடைக்கும், நல்லா கிடைக்கும். நீ என்ன எங்கள மாதிரியா இருக்க? பாக்க வேற மாதிரி இருக்க. உன்னெல்லாம் யாரு பாப்பா? நீ எல்லாம் எதுக்கு காம்படிஷன்ல கலந்துக்கிறியோ? நீங்க எல்லாரும் நான் கஷ்டப்படுற மாதிரியே பேசுறீங்க. என்ன வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா உங்க வார்த்தைகள் எல்லாம் நான் கேட்க மாட்டேன். கேக்கலன்னா கிளம்பி போ. ஸ்கூல்ல நீ எங்க தங்கச்சிங்கிற விஷயத்தை யார்கிட்டயாச்சும் சொன்னேனா உன்னை கடிச்சு விட்டுருவேன்.
என்ன சாந்தி இது? இவ நம்ம தங்கச்சி தானே?
நீ சும்மா இருனா. இவ நம்ம தங்கச்சின்னு தெரிஞ்சா எல்லாரும் நம்மள கிண்டல் பண்ணுவாங்க. இனிமே இவ கூட நம்ம சேரவே கூடாது.
அம்மா கிட்ட சொல்லி வர்ஷாக்கு தனி ரூம் கொடுக்க சொல்லலாம். நம்ம பக்கத்துல இவ படுக்கறால, இவ கலர் நம்ம மேல ஒட்டிக்கிச்சுனா? வெங்கட் அப்படி சொன்னத கொஞ்சம் கூட லட்சியம் பண்ணாம வர்ஷா அங்கிருந்து அவ பாட்டுக்கு ஸ்கூலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சான். மூணு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க. வர்ஷா சாந்தி, வெங்கட் இவங்கள விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி நடந்து வந்தா. ஸ்கூல்ல இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் நடந்துச்சு. எல்லாரும் தேசிய கீதம் பாடுனாங்க. அதுக்கப்புறம் டீச்சர் மைக்ல பேசுனாங்க. ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் ஆரம்பிச்சது. எல்லா குழந்தைங்களும் வந்து நின்னாங்க. ஒவ்வொருத்தரா நடந்து வந்து போய்கிட்டு இருந்தாங்க. வந்திருந்த பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்கள பார்த்து கை தட்டுனாங்க. அங்க இருந்த சாந்தி தன்னோட தங்கச்சி வர்ஷாவை பார்த்து,
இப்ப கூட உன்னை கெட்டு போயிடல, ஓடி போயிடு. நீ பாட்டுக்கு இந்த மாதிரி நடந்து போய் எங்க மானத்தை வாங்காத. நாங்க சொல்றத கேளு. உனக்கு இந்த போட்டியெல்லாம் வேலைக்காகாது.
வர்ஷா, அக்கா சொல்றால்ல, அக்கா பேச்சு கேட்க மாட்டியா?
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இந்த காம்படிஷன்ல நான் கலந்துப்பேன்
அப்படின்னு வர்ஷா சொன்னதும் சாந்தியும் வெங்கட்டும் கோபமா வர்ஷாவையே பார்த்தாங்க. கொஞ்ச தூரத்துல ஸ்கூல் ஆயா காந்திமதி வந்திருந்தாங்க. நடக்க முடியாம நடந்த காந்திமதி திடீர்னு தவறி கீழே விழுந்துட்டாங்க. அப்படி கீழே விழுந்த காந்திமதிய யாரும் தூக்கி விடல. சில பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தும் காணாத மாதிரி இருந்தாங்க. ஃபேன்சி காம்படிஷன்ல அடுத்ததா போக இருந்த வர்ஷா அந்த காந்திமதிய பார்த்துட்டு வேக வேகமா அங்க ஓடினா.
ஐயையோ ஆயா, கீழே விழுந்துட்டீங்களா? அடிபட்டுடுச்சா?
இல்லம்மா, ஒரு அடியும் படல.
இந்தாங்க தண்ணி குடிங்க
அப்படின்னு தண்ணி கொடுத்தா. தண்ணிய குடிச்சிட்டு காந்திமதி வர்ஷாவ பாராட்டினாங்க. இங்க இத்தனை பேர் இருந்தும் யாரும் என்ன தூக்கி விடவே இல்ல. இன்னும் சிலர் நான் விழுந்தத பார்த்து மௌனமா சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. நீ சின்ன குழந்தை, தங்கமா உதவி பண்ணிருக்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கொடுத்திருக்கியம்மா.
பரவாயில்ல ஆயம்மா, எனக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு நேரம் ஆகுது. நான் போயிட்டு வரேன். ஜாக்கிரதையா போங்க
அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷா வேகமா ஓடுனா. ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு வந்து நின்னா. அவளை பார்த்த மத்த குழந்தைங்க எல்லாம் அவள பயங்கரமா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கண்டுக்காம வர்ஷா எல்லார் முன்னாடி தலை நிமிர்ந்து நடந்தா. அத பார்த்த காந்திமதி அங்க வேகமா வந்தாங்க. எல்லாரையும் பார்த்து கோபமா, நீங்க எல்லாம் மனுஷங்களா? பச்சை புள்ளைங்க தப்பு பண்ணுது, அமைதியா இருக்கீங்க. இங்க இத்தனை பேரு இருந்தும் நான் கீழே விழுந்தத பார்த்து உதவி செய்ய ஒருத்தர் வந்தீங்களா? நல்ல நல்ல துணிமணி போட்டுக்கிட்டு பெரிய மனுஷ தோரணத்துல நின்னா பத்தாது, 2-3 பேருக்கு உதவி பண்ற உள்ளம் இருக்கணும். அதுதான் மனிதாபிமானம்னு சொல்லுவாங்க. அவ்ளோ எதுக்கு இந்த புள்ளைங்க அந்த புள்ளைய அவ்ளோ கிண்டல் பண்ணுதுங்க.
யாராவது ஒருத்தர் இது தப்புன்னு சொல்றீங்களா? அந்த குழந்தை அது எல்லாத்தையும் பொறுத்துக்குது. உங்க எல்லார விடவும் அந்த குழந்தை தான் நிஜமான வெற்றியாளர். வாழ்க்கையில அந்த பாப்பா பெரிய இடத்துக்கு போவா. அவளால எல்லாத்தையும் சாதிக்க முடியும். காந்திமதி சொன்னதை கேட்டு அங்க வந்திருந்த சில பேரு கை தட்டினாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஸ்கூல் பிரின்சிபல் Anamika வந்தா. காந்திமதி பேசுனதை கேட்டதும், நிஜமா இன்னைக்கு காந்திமதி அம்மா என் கண்ணை திறக்கிற மாதிரி பேசிட்டாங்க. இவ்ளோ நாள் வர்ஷாவ நானும் அவமானப்படுத்திருக்கேன். அவ கலரை பார்த்து எல்லாரும் அவள ஒதுக்குற விஷயம் கூட எனக்கு நல்லா தெரியும். ஆனா எதுவும் பண்ணாம விட்டுட்டேன். நானும் குழந்தைய கிட்ட சேர்த்துக்கல. அவ என் குழந்தையா இருந்தாலும் அவளை என்னைக்கும் நான் என் குழந்தையா அங்கீகரிச்சதில்ல. ஆனா எங்க யார்கிட்டயும் இல்லாத ஒரு நல்ல குணம் வர்ஷா கிட்ட நிறைய இருக்கு. உதவி செய்யற குணம், மத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற குணம். இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு இந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல வர்ஷாக்கு தான் முதல் பரிசு நான் கொடுக்கறேன் அப்படின்னு Anamika தன்னோட கையால வர்ஷாக்கு பரிசு கொடுத்தா. அப்பதான் வெங்கட்டும் சாந்தியும் தப்ப உணர்ந்தாங்க. தான் வெற்றி பெற்ற அந்த கோப்பைய கொண்டு வந்து வர்ஷா அண்ணா அக்கா கிட்ட கொடுத்தா. தன்னோட தங்கச்சிய பார்த்து, என்ன மன்னிச்சிடுடி.
என்னையும் மன்னிச்சிடு, நாங்க தப்பு தப்பா பேசிட்டோம். நாங்க உன்னை அழ வச்சாலும் நீ எங்க கிட்ட அன்பா இருக்க. உன்ன மாதிரி தங்கச்சி கிடைக்கிறது பாக்கியம். அக்கா, அண்ணா, இன்னைக்கு பரிசு ஜெயிச்சது நான் இல்ல, நம்ம. உங்க கேலி கிண்டல் தான் எனக்கு பலம் கொடுத்துச்சு. என்னோட பலவீனத்தை நீங்க எல்லாரும் என் பலமா மாத்துற அளவுக்கு பேசிட்டீங்க. நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவ் ஆக்கிட்டேன். அம்மா கூட நல்லா பேசினாங்க தெரியுமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு
அப்படின்னு வர்ஷா தன்னோட அக்கா அண்ணனை கட்டி பிடிச்சுக்கிட்டா. அன்னையிலிருந்து வர்ஷாவை எல்லாரும் அன்பா நடத்த ஆரம்பிச்சாங்க. Anamika கூட தன்னோட 3 குழந்தைங்களையும் சமமா பார்க்க ஆரம்பிச்சா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். சாரதா வாசல்ல உட்காந்துகிட்டு தன்னோட கணவன் பிரசாத எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க மருமக Anamika வந்தா. என்ன அத்தை இது? மாமா என்ன சின்ன பையனா? இந்நேரத்துக்கு வந்துட்டு இருக்க போறாரு. எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா உங்க மாமாக்கு சரியா கண்ணு தெரியாதுமா. யாராவது ஒருத்தர் அவர் கூட இருக்கணும். காலங்காத்தால போனாருல, அந்த பாழடைஞ்ச கொகை கிட்ட போயிட போறாருன்னு பயமா இருக்குமா. ஐயோ, அப்படி நினைக்காதீங்க அத்த. இது வரைக்கும் அந்த வழியில யாரும் போனதில்ல, மாமாவும் போக மாட்டாரு. நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க. உனக்கு தெரியாதாம்மா, அங்க பேய் இருக்கு. ஊர் மக்களே சொல்றாங்கல்ல, இப்ப வரைக்கும் யாரும் அங்க போனதில்ல. உன் மாமா கூட அப்பப்ப அங்க போக போறேன்னு என்கிட்ட ஜோக் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப தெரியாம வழி தவறி கொகை கிட்ட போயிட்டாருன்னா என்ன பண்றது?
அப்படிலாம் பயப்படாதீங்க அத்த, மாமாக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் பாட்டு பாடிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாரு. புருஷனை பார்த்து நிம்மதி அடைஞ்சாங்க சாரதா. கோபமா, இருட்டுற வரைக்கும் வெளியில இருக்காதீங்கன்னு நான் சொன்னேன்ல, என் பேச்ச நீங்க கேக்கறதே கிடையாது.
என்ன சாரதா, பொழுதன்னைக்கும் வீட்டுக்குள்ளயே இருன்னா எப்படி? பதஷ்டமா அப்படியே வெளியில போயிட்டு வரலாம்னு நினைச்சா திட்டுறியே. கூண்டுல அடப்பட்ட கிளி மாதிரி இருக்க.
போர் அடிச்சா தோட்டத்துக்கு போய் குழி வெட்டுங்க, செடியில இருந்து காய்கறி பறிச்சுட்டு வந்து சமைங்க. அதை விட்டுட்டு இந்த இருட்டு நேரத்துல எங்கேயோ போயிட்டு வரேன்னா நான் எப்படி ஒத்துக்கறது? அத்த, மாமா தான் வந்துட்டார்ல, அப்புறம் எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? விடுங்க, மாமாக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
அது மருமகனா இப்படி இருக்கணும். இன்னும் ஏன் இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க? வா, சுட சுட சாப்பாட போடு.
பிரசாத கூட்டிட்டு போய் சாப்பாடு போட்டாங்க சாரதா. இன்னொரு பக்கம் Anamika தன்னோட புருஷனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அத கவனிச்ச சாரதா, புள்ளைய பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறியாமா நீ? இந்த தடவை கண்டிப்பா அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவன் வியாபாரம் பண்றானதும் நானே ஒத்துக்கல, கண்டிப்பா வேலை தான் தேடணும்னு சொன்னேன். பட்டணத்துல கண்டிப்பா வேலை வாங்கிருவேன்னு பையன் சொல்லியிருக்கான். ஒருவேளை பட்டணத்துல வேலை கிடைச்சா அவர் அங்க நான் இங்கன்னு இருக்கணுமே, அத நினைச்சா கவலையா இருக்கு.
அது எப்படிம்மா Anamika, உன் புருஷனுக்கு அங்க வேலை கிடைச்சா நீ எப்படி இங்க இருப்ப? நீயும் அவன் கூட போகணும் இல்லையா? உன் மாமியார் தான் என்ன எங்கேயும் போக விடல. நீயாவது உன் புருஷனோட பட்டணத்துல போய் சந்தோஷமா இரு. அப்பப்ப நாங்களும் அங்க வந்து உங்கள பாத்துட்டு போவோம் இல்லையா?
அடடடடா, என்ன முன்ஜாக்கிரத, ஸ்கிரிப்ட் எழுதி பேசுற மாதிரி இருக்கு
ஆமா, பிரசாத்னா என்னன்னு நினைச்ச?
அப்படின்னு சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சாரு. Anamika வுக்கு திடீர்னு ஏதோ ஒரு ஞாபகம் வந்தது. ஆ அத்த, அவருக்கு நல்ல உத்தியோகம் வரணும்னு வேண்டிக்கிட்டேன். நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாமா? கண்டிப்பா போயிட்டு வரலாமா.
நான் கூட வரேன். நாளைக்கு சக்கரை பொங்கல் தருவாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா அவரை முறைச்சாங்க. ரெண்டு பேரையும் பார்த்து Anamika சிரிச்சா. மறுநாள் காலையில கோவிலுக்கு போறதுக்கு Anamika தயாராகி உட்கார்ந்திருந்தா. அதுக்குள்ள ரமேஷ் வந்திருந்தான். Anamika ரமேஷ பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. என்னங்க நல்லா இருக்கீங்களா? என்னங்க இப்படி ஆயிட்டீங்க? வேள வேளைக்கு சாப்பிடுறீங்களா? அத்தை, யார் வந்திருக்கா பாருங்க. Anamika பேச்சு கேட்ட சாரதா பிரசாத் அங்க வந்து பார்த்தாங்க. ரமேஷ் மௌனமா இருந்ததை வச்சு,
என்னடா காஞ்சு போன மசாலா தோசை மாதிரி மூஞ்ச வச்சிருக்க? போன வேலை ஆச்சா? வேலை கிடைச்சதா இல்லையா?
ஏங்க இப்படி இருக்கீங்க? எதையோ இழந்த மாதிரி நிக்கிறீங்க, என்ன ஆச்சு?
என்ன ஆகணும், வேலை கிடைக்கல. அந்த வேலைக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேனா? எனக்கு இஷ்டமே இல்லைன்னு சொன்னாலும் ஏன் எல்லாரும் என்ன வேலை தேடுன்னு சொல்லி நிர்பந்திக்கிறீங்கன்னு தெரியல. எனக்கு புடிச்ச மாதிரி நான் வாழக்கூடாதா? ஒரு கல்யாணம் ஆனவன் வீட்ல சொல்றது தான் கேட்கணுமா? தனிப்பட்ட முடிவு எடுக்க முடியாதா? வேலை கிடைச்சாதான் பொழைக்க முடியுமா?
இப்ப என்ன சொல்ல வர? வேலை தேட மாட்டேன், வியாபாரம் பண்ண போறேன்றியா? எத்தனை தடவை சொன்னாலும் நான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்டா. பாரு, உங்க அப்பனை பாத்தியா? எந்த வேலைக்கும் போகாம வீட்லயே உட்கார்ந்திருக்காரு. அவரு ஒரு காலத்துல வியாபாரம் வியாபாரம்னு அலைஞ்சவரு தான். அதனால தன்னோட சிநேகிதனோட போய் வியாபாரம்னு ஒண்ணு பண்ணாரு. அப்போ அவங்க வியாபாரம் நல்லா நடந்ததா? இல்லல்ல, நஷ்டம்தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் உங்க அப்பா பர்மனெண்டா வீட்லயே இருந்துட்டாரு. எதுக்கும் வேலைக்கு ஆகல.
அப்பாக்கு அப்படி ஆச்சுன்னு எனக்கும் அப்படியே ஆகும்னு எப்படிம்மா சொல்றீங்க? எனக்குன்னு தனி திறமை இருக்கு. வியாபாரம் பண்ணி சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அம்மா பேச்ச கேட்டா உருப்படுவ, இல்லனா உன் விதி அப்படின்னு சாரதா கோவமா அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதா போனதுக்கு அப்புறமா ரமேஷ் அவனோட ரூமுக்கு போயிட்டான். அப்போ திடீர்னு இடி மின்னலோட மழை பெஞ்சுது. ராத்திரி முழுக்க மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. மறுநாள் கூட மழை இதே மாதிரி பெஞ்சுட்டே இருந்ததால,
என்னவோ இந்த மழை இப்போதைக்கு நிக்கும் மாதிரி தெரியல. ஊர்ல நிறைய வீடுகள் இப்பவே வெள்ளத்துல மூழ்கிருச்சு. பாக்க போனா நம்ம நிலைமையும் அப்படிதான் ஆகும் போல இருக்கு.
அபசகனமா பேசுறத முதல்ல நிறுத்துங்க. சாயந்தரத்துல மழை ஜாடையே இருக்காது பாருங்க. நீங்க நினைச்ச மாதிரி எதுவும் நடக்காது.
பக்கத்துல உள்ள நிலத்த பாத்தியா, நாசமாயிடுச்சு. நம்ம நிலம் எப்படி இருக்கோ என்னவோ. அப்பா, நான் போய் நம்ம நிலத்த ஒரு தடவை பார்த்துட்டு வரவா?
ஒரு அவசியமும் இல்ல, வீட்ல இருந்தா போதும்.
என்னம்மா இது, எப்ப பார்த்தாலும் என் மேல கோவமாவே இருக்க? என்ன புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தா என் மேல இப்படி யாரும் கோவப்பட மாட்டீங்க.
நான் கோபத்துல ஒன்னும் சொல்லல. நம்ம நிலத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் குகை இருக்கு. தெரியாதனமா அங்க போனா நிலைமை என்ன? உதவிக்கு கூட யாரும் வரமாட்டாங்க.
ஐயோ போதும் நிறுத்துமா. நான் என்ன சொன்னாலும் அதுக்கு தடை போட்டுக்கிட்டே இருக்கியே. இனிமே நான் யார் பேச்சையும் கேட்க போறதில்ல. சுயமா நானே போப்போறேன். இப்பவே போறேன். நம்ம நிலத்தை பார்த்துட்டு தான் நான் வருவேன்
அப்படின்னு ரமேஷ் கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். பையனை பத்தி யோசிச்சு சாரதா ரொம்ப கவலைப்பட்டாங்க. அம்மா Anamika, நீ கூட அவனோட போயிட்டு வா. அவன் தனியா போறது எனக்கு பிடிக்கலம்மா. ஆ சரிங்க அத்த அப்படின்னு அனாமிகாவும் அவன் பின்னாடியே நடந்து போனான். ரெண்டு பேரும் மழை தண்ணியில நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த மழையில அவங்களோட நிலம் மூழ்கி கிடந்தத பார்த்தாங்க. அப்பவே மழை தண்ணி அதிகமாயிட்டே போச்சு. மழை தண்ணி ஏறினதுல ரெண்டு பேரும் மழை தண்ணியில அடிச்சிட்டு போற மாதிரி ஆயிட்டாங்க.
Anamika, ஜாக்கிரதை, என் கைய புடிச்சுக்கோ, டைட்டா புடிச்சுக்கோ.
என்னங்க, என் கைய விடாதீங்க, இல்லன்னா தண்ணில நான் அடிச்சிட்டு போயிடுவேன். டைட்டா புடிங்க அப்படின்னு Anamika கத்திக்கிட்டு இருந்தா. மழை தண்ணில அனாமிகாவும் ரமேஷும் அடிச்சுக்கிட்டு போனாங்க. அப்படியே குகை கிட்ட வந்தாங்க. அப்ப வரைக்கும் மலை அடியில இருந்த குகைய பார்க்காத Anamika அன்னைக்குதான் மொத தடவை பார்த்தா. என்னங்க, நம்ம என்ன இங்க வந்துட்டோம்? இங்க வரக்கூடாதுங்க. அத்தை இத பத்தி நிறைய சொல்லிருக்காங்க. இங்க நிறைய பேய்கள் இருக்காம். இங்க வர்றதுக்கு நிறைய பேரு பயப்படுவாங்களாம்.
இரு இரு, இப்படி பயந்தா எப்படி? இந்த மலைக்கு அடியில இருக்கிற குகை பல வருடங்களா இங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்ப வரைக்கும் இத நான் பார்த்ததே இல்ல. நல்ல வேளை மழையால இங்க வந்தோம். கொஞ்ச நேரம் இருப்போம்.
ஐயையோ, நான் இருக்க மாட்டேன். உடனே இங்கிருந்து வாங்க போலாம். இல்லன்னா உயிரே போயிடுங்க. என்ன பயமுறுத்தாதீங்க. வாங்க போகலாம்.
ஐயோ, போலாம் போலாம். மழையாவது கொஞ்சம் நிக்கட்டுமே. மழை தண்ணிய பார்த்தல்ல வெள்ளம் எப்படி இருக்குன்னு பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது கொஞ்சம் குறையட்டுமே.
முடியாது, என்னால இங்க இருக்க முடியாது, பயமா இருக்கு. இப்பவே போகலாம், உடனே போலாங்க அப்படின்னு Anamika பயந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ ரமேஷ் அந்த கொகைய நல்லா பார்த்தான். இவ்ளோ இருட்டுல கூட ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஒளி உள்ள ஊடுருவனத பார்த்தான்.
பாத்தியா, உள்ள ஏதோ ஒன்னு இருக்கு. நம்ம போய் பார்க்கலாம். அங்க யாராவது இருக்கலாம். கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரலாம் வா.
ஐயோ, நான் வரமாட்டேன். நீங்க வேணா போங்க. நான் வேணும்னா இங்க காவலா இருக்கிறேங்க. சீக்கிரமா வந்துருங்க. இல்லன்னா இங்க நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு Anamika சொன்னதுனால ரமேஷ் மட்டும் தைரியமா உள்ள போனான். அங்க போனதுக்கு அப்புறம் ரமேஷுக்கு ஏதோ ஒரு பொருள் கிடைச்சது. அந்த பொருள் என்னன்னு எடுத்து பார்த்தான். அது ஒரு தங்க நாணயம். வெளியில Anamika நின்னுட்டு பயங்கரமா கத்திட்டு இருந்தா. உடனே Anamika கிட்ட வந்தான் ரமேஷ். என்னங்க, போதும், வெளியே வாங்க. என்னங்க, உடனே இங்க இருந்து நம்ம போயிரலாங்க. எனக்கு ஏதேதோ சத்தம் கேக்குதுங்க.
ஐயோ, வந்துட்டேன்ல, சத்தம் போடாத இரு.
Anamika கொஞ்சம் கூட லேட் பண்ணாம ரமேஷோட கைய புடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போனா. பயத்துல தண்ணின்னு கூட பாக்காம அவ்ளோ வேகமா காலை வீசிக்கிட்டு நடந்து போனா Anamika. ரெண்டு பேரையும் பார்த்த மாமியார் சாரதா, டே தம்பி, நம்ம வீடு வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அந்த வீட்டுக்கு போவோம் வாடா.
எங்கம்மா இப்பவே எந்த வீட்டை போய் பிடிக்கிறது? டே ரமேஷா, அங்க பாத்தியா, ஊரே வெள்ளக்காடா இருக்கு. ஏற்கனவே நிறைய பேரோட வீடு அடிச்சிட்டு போயிடுச்சு. நம்ம இங்கேயே இருந்தா நம்ம உயிர் கூட போயிடும்டா.
இப்படி பிரசாதும் சாரதாவும் பயந்து பேசும்போது Anamika க்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம போறதுக்கு ஒரே ஒரு இடம்தான் இருக்கு. இந்த நிலைமையில வேற வழியே கிடையாது.
எங்க Anamika?
அந்த கொகை தான். Anamika அப்படி சொன்னது எல்லாரும் ஷாக் ஆனாங்க. அதுக்கு ரமேஷ் உடனே ஒத்துக்கிட்டான். மழை தண்ணி இன்னும் அதிகமாயிட்டே போச்சு. எதுவும் யோசிக்காம ரமேஷும் Anamika வும் சாரதா பிரசாத கூப்பிட்டுக்கிட்டு அந்த குகைக்குள்ளார வந்திருந்தாங்க. ஊர் மக்களை கூட அவங்க கூட கூட்டிட்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே அந்த குகைக்குள்ளார வந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு மழை இன்னும் அதிகமாச்சு. மழை தண்ணி வேகமாகி வெள்ளம் மலைய அடிச்சுது. அந்த வைப்ரேஷன்ல திடீர்னு அந்த குகையில இருந்து தங்க நாணயம் கீழே விழுந்து தங்க நாணயங்கள் வைரத்தையெல்லாம் பார்த்து Anamika ஆச்சரியப்பட்டா.
நான் நினைச்சது நிஜமாயிடுச்சு. இந்த குகையில புதையல் இருக்கு. இது எல்லாம் இனி நமக்கு தான் சொந்தம். எல்லாரும் எடுத்துக்கோங்க.
இருங்க, எல்லாரும் இத சரிசமமா பகிர்ந்து எடுத்துக்கலாம்.
அது என் மருமகனா நாணயமா எப்படி பேசுனா பாரு.
இப்படி Anamika புதையல ஊர் மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தா. 2 நாள் குகைக்குள்ளேயே இருந்தாங்க. மழை தண்ணி எல்லாம் வத்தி போச்சு. மழையும் நின்னுச்சு. அவங்களுக்கு கிடைச்ச புதையல வித்து வந்த பணத்தை வச்சு புது வீட்டை கட்டிக்கிட்டாங்க. எல்லா மக்களும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆபத்து காலத்துல தங்களுக்கு தைரியத்தை சொல்லி நிதியையும் வழங்கின ரமேஷுக்கும் Anamikaக்கும் நன்றி சொன்னாங்க.
அம்மா, இனி என் வியாபாரத்துக்கு நீ பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. அந்த கொகையே எனக்கு பணம் கொடுத்துருச்சு. இனி என் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன் பாருமா.
சரிடா அப்பா, உன் இஷ்டப்படி என்ன வேணா பண்ணு. இப்ப நம்ம என்ன பண்ணாலும் எது வந்தாலும் முன்ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்யணும். அப்பதான் நம்மளால முன்னேற முடியும்.
அது என் மருமகனா, என் மருமக என்ன பண்ணாலும் அதுல ஒரு நாணயம் இருக்கும்.
இப்படி ரமேஷ் வியாபாரத்தை பாத்துக்கிட்டு Anamika, சாரதா, பிரசாத் எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்ந்துட்டு வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.